அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் ஒன்பது. பிறர் மனை நயவாமை, பிறர் மனைவியை விரும்பாமை. பாடல் எண் எண்பத்தி ஒன்று. அச்சம் பெரிதால் அதற்கின்பம் சிற்றளவால் நிச்சம் நினையுங்கால் கோக்கொலையால் நிச்சலும் கும்பிக்கே கூர்த்த வினையால் பிறன் தாரம் நம்பற்க நாணுடையார். அச்சம் பெரிதால் அதற்கின்பம் சிற்றளவால் நிச்சம் நினையுங்கால் கோக்கொலையால் நிச்சலும் கும்பிற்கே கூர்த்த வினையால் பிறன் தாரம் நம்பற்க நாணுடையார். பிறர் மனைவியை விரும்புவதால் ஏற்படும் அச்சம் பெரிது, அதனால் வரும் இன்பம் சிறிதே. நினைத்து பார்த்தால் அரசனின் கொலை தண்டனையும் உண்டு. எந்நாளும் நரக வேதனையை கொடுக்கும் பாவச் செயலும் அதுவேயாகும். எனவே நாணம் உடையவர்கள் பிறர் மனைவியை விரும்ப மாட்டார்கள். பிறர் மனைவியை விரும்புவதால் ஏற்படும் அச்சம் பெரிது, அதனால் வரும் இன்பம் சிறிதே. நினைத்து பார்த்தால் அரசனின் கொலை தண்டனையும் உண்டு. எந்நாளும் நரக வேதனையை கொடுக்கும் பாவச் செயலும் அதுவேயாகும். எனவே நாணம் உடையவர்கள் பிறர் மனைவியை விரும்ப மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.